வணக்கம். நம்ம வாழ்க்கையில வர்ற எத்தனையோ பிரச்சனைகளை ஒரே ஒரு சிந்தனை சரி செஞ்சுட்டா எப்படி இருக்கும்? இன்னைக்கு நாம பார்க்க போறது வாழ்க்கை பயணத்தை சரியா வழிநடத்துறதுக்கு உதவுற ஒரு சக்தி வாய்ந்த மன மாதிரி. இது எங்கிருந்தோ வந்ததில்ல, ஒரு காலத்தால் அழியாத ஞான புதையல்ல எடுத்தது. வாங்க, இது என்னன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இந்த முழு பார்வைக்கான மூலம் இதுதாங்க. ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தரோட டெய்லி டிவைன் டைஜஸ்ட்ங்கிற புத்தகத்திலிருந்து எடுத்த ஒரு சின்ன பகுதிதான். பாக்கறதுக்கு ரொம்ப எளிமையா இருந்தாலும் நம்ம மொத்த கண்ணோட்டத்தையும் மாத்தக்கூடிய ஒரு பெரிய சக்தி இந்த வரிகள்ல ஒழிஞ்சிருக்கு.
இதுதான் அந்த முக்கியமான வரி. அந்த ஒரு விஷயம். நம்மளால இந்த ஒரு உண்மையை மட்டும் மனசுல வச்சுக்க முடிஞ்சா வாழ்க்கையில பாதி பிரச்சனைகள் தீர்ந்துடும்னு அந்த உரை சொல்லுது. யோசிச்சு பாருங்க, நீங்களும் நானும் இந்த உலகத்துல நிரந்தரமா இருக்க போறதில்ல. நாம எல்லாரும் வெறும் வழிபோக்கர்கள். இந்த ஒரே எண்ணம் போதும், எல்லாமே மாற ஆரம்பிச்சிடும்.
இந்த மைய கருத்தை இன்னும் கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாம். நம்ம வாழ்க்கைய ஒரு வீடு கட்டி அங்கே தங்கிடுற ஒரு இடமா நினைக்காதீங்க. அதுக்கு பதிலா நாம பயணம் செஞ்சிட்டே இருக்கிற ஒரு பெரிய நெடுஞ்சாலையா கற்பனை பண்ணி பாருங்க. இது நமக்கான நிரந்தர இடம் கிடையாது, நாம கடந்து போற ஒரு பாதை, அவ்ளோதான்.
சரி, வாழ்க்கை ஒரு பயணம்னா ஒரு நல்ல டிராவலருக்கு அந்த சாலையோட விதிகள் தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? அப்போ அந்த வழிபோக்கனுக்கான நடத்தை விதிகள் என்னென்ன? அதத்தான் இப்ப நம்ம பார்க்க போறோம்.
பதில்களை பாக்குறதுக்கு முன்னாடி நீங்களே ஒரு நிமிஷம் யோசிங்களேன். ஒரு சாலையை பயன்படுத்துற பயணிக்கு என்ன மாதிரியான பொறுப்புகள் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இங்க 4 முக்கியமான கொள்கைகள் இருக்கு. 1, நம்ம செயல்களால இந்த உலகத்தை மோசமாக்கிடக்கூடாது. 2, நம்மால முடிஞ்சா இந்த உலகத்தை இன்னும் கொஞ்சம் பெட்டரான இடமா மாத்திட்டு போகணும். 3, இங்க இருக்கிற எதையும் இது என்னோடதுன்னு உரிமை கொண்டாடக்கூடாது. எல்லாத்தையும் பயன்படுத்திக்கலாம், ஆனா அது மேல ஒரு பற்று இருக்கக்கூடாது. நாலாவது ரொம்ப முக்கியம், ஒரே இடத்துல நின்னுடாம பயணம் போய்கிட்டே இருக்கணும்.
இந்த தேக்கம்ங்கிற வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மூல உரை தேக்க நிலைக்கு எதிரா ரொம்ப கடுமையா எச்சரிக்குது. ஏன்னா ஒரு வழிபோக்கனோட நோக்கமே முன்னேறி போறதுதான். ஆனா இந்த தேக்கம் அந்த நோக்கத்துக்கே எதிரானது இல்லையா?
இந்த பயணத்துல இருக்கிற ஒரு பெரிய ஆபத்து என்ன தெரியுமா? நாம ஒரு வழிபோக்கணும் தான் அப்படிங்கறத மறந்துட்டு இங்கேயே நிரந்தரமா செட்டில் ஆகிடலாம் அப்படின்னு நினைக்கிற ஒரு மாயதான் அது. அது ரொம்ப ஆபத்தான ஆசை. இது அந்த மூல நூல்ல இருந்து வர்ற ஒரு நேரடியான கடுமையான எச்சரிக்கை. இந்த உலகத்து மேல நாம வைக்கிற பற்று என்ன மாதிரியான விளைவுகளை கொண்டு வரும்னு இது ரொம்ப தெளிவா சொல்லுது. இங்க எதையுமே நிரந்தரம்னு நினைச்சா அதோட முடிவு துன்பம்தான்.
இப்போ இந்த ஒப்பீட்டை பாருங்களேன், எவ்ளோ தெளிவா இருக்கு. இடது பக்கம் சுதந்திரமா பயணம் பண்ற வழிப்போக்கன், வலது பக்கம் தன்னைத்தானே ஒரு இடத்துல சிறைப்படுத்திக்கிற குடியேறியவன். இந்த ரெண்டு மனநிலைக்கும் நடுவுல இருக்கிற வித்தியாசம் ரொம்ப பெருசு. ஒன்னு சுதந்திரத்துக்கும் முன்னேற்றத்துக்கும் வழிவகுக்குது, இன்னொன்னு தேக்கத்துக்கும் கடைசியில துன்பத்துக்கு தான் வழிவகுக்குது.
ஆக இந்த தத்துவத்தின்படி பார்த்தா நம்மளோட பெரும்பாலான கஷ்டங்களுக்கு முக்கியமான காரணம் ஒன்னே ஒண்ணுதான். அது எல்லாம் நிரந்தரம், இதை எனக்கு சொந்தம்னு நாம வச்சிருக்கிற அந்த நம்பிக்கைதான். பிரச்சனை அங்கதான் ஆரம்பிக்குது.
சரி, எல்லா பயணத்துக்கும் ஒரு நோக்கம் இருக்கும், போய் சேர வேண்டிய ஒரு இடம் இருக்கும் இல்லையா? இப்போ நாம இந்த வாழ்க்கை பயணத்தோட கடைசி பகுதிக்கு வர்றோம். நம்மளோட உண்மையான இலக்கு என்ன?
நாம எதுக்காக இந்த பயணத்தை மேற்கொள்றோம்? எது நம்மளோட ஃபைனல் டெஸ்டினேஷன்? இதுக்கான பதில தாயுமானவர் சொன்ன ஒரு ஞானம் மூலமா அந்த உரை ரொம்ப அழகா விளக்குது.
நம்ம பயணத்தோட இறுதி நோக்கம் இதோ. இந்த வாழ்க்கைங்கிறது ஒரு ட்ரைனிங். ஆமா, நம்மளே நாமளே பக்குவப்படுத்திக்கிறதுக்கும் நம்மளோட இறுதி இலக்கான அந்த இறைவனை அடையறதுக்கான ஒரு பயிற்சி தான் இந்த வாழ்க்கை. ஒரு நிமிஷம், இத நல்லா யோசிச்சு பாருங்க. நாம சந்திக்கிற ஒவ்வொரு அனுபவமும், அது நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி, நம்மளோட வளர்ச்சிக்காகவே வடிவமைக்கப்பட்ட ஒரு பாடத்திட்டத்தோட ஒரு பகுதின்னு நினைச்சா எப்படி இருக்கும்? இந்த உலகம் ஒரு பெரிய பயிற்சி கூடம். நாம எல்லாரும் அதுல கத்துக்க வந்த மாணவர்கள்.
அப்போ இந்த வழிப்போக்கன் மனநிலையோட முக்கியமான கொள்கைகளை சுருக்கமா பாத்துடலாம். நீங்க ஒரு பயணி, இங்க செட்டில் ஆகுறவர் இல்ல. இந்த உலகத்தை நீங்க வந்தப்போ இருந்ததை விட இன்னும் கொஞ்சம் பெட்டரா மாத்திட்டு போங்க. எனக்கு சொந்தம்ங்கிற பொறியிலையும் ஒரே இடத்துல தேங்கிடுறதுலயும் சிக்கிடாதீங்க. எல்லாத்துக்கும் மேல இது ஒரு பயிற்சின்னு எப்பவும் ஞாபகம் வச்சுக்கோங்க.
கடைசியா நான் உங்ககிட்ட இந்த கேள்விய விட்டுட்டு போறேன். நாம எல்லாரும் இந்த உலகத்துல கொஞ்ச காலம்தான், நாம வெறும் வழிபோக்கர்கள் தானே நமக்கு தெரிஞ்ச பிறகு இன்னைக்கு இந்த நிமிஷம் உங்க செயல்கள்ல உங்க சிந்தனைகள்ல என்ன மாற்றத்தை கொண்டு வருவீங்க? யோசிங்க.